அனைவருக்கும் வணக்கம். Welcome to Maghaaram. இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு பதிவு, அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல உயிர் கொலை அப்படின்னா என்ன, உயிர் கொலை எந்தெந்த நிலைகள்ல வந்து நடைபெறுது, உயிர் கொலையை எப்படி தவிர்க்கணும், அப்புறமா வந்து இந்த மாமிசம் சாப்பிடுறதுனால என்ன வந்து விளைவுகள் வந்து நம்ம உடம்புல ஏற்படுது, அதுவும் இல்லாம வள்ளலார் வந்து பயம் பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் வந்து அவர் அப்படி அதை வந்து சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி வந்து நம்மளோட உணர்ச்சிகள் அப்படிங்கிறது வந்து ஏன் ஆன்மீகத்துக்கு ஒரு தடையா இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம கிளியர் கட்டா ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷனோடய நம்ம வந்து இந்த பதிவுல பார்க்கலாம். இதை அனைவரும் முழுசா பாருங்க. முதல்ல வந்து உயிர் கொலை தவிர்த்தல் வேண்டும் அப்படிங்கறத வந்து வள்ளலார் வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப முதல்ல உயிர் கொலை அப்படின்னா நம்ம அத்தனை பேரும் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா வந்து வெளியே இருக்கிற பிற உயிர்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, பிற உயிர்களை வந்து கொல்லக்கூடாது, பிற உயிர்களோட மாமிசத்தை சுவைக்க கூடாது, இப்படிங்கிறது மட்டும்தான் வந்து நம்ம அனைத்து அத்தனை பேர்த்தோட மைண்ட்லயுமே வந்து இது ஒண்ணு மட்டும்தான் நமக்கு வந்து பதிய வச்சிருக்குது. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது, இந்த உயிர்கொலை தவிர்த்தல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்தா முதல்ல இதை ஆரம்பிக்குது, ஆரம்பிக்கணும். இப்போ உங்களோட உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுக்குள்ள உயிர் இருக்கிறனாலதான் உங்களால மத்த பிற உயிர்களையுமே பார்க்க முடியுது. அதுங்க மேல கருணை காட்டுறதோ சரி, இல்ல இரக்கம் காட்டுறதோ சரி, கோவப்படுறது எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு உயிர் இருந்து உங்களை இயக்குறனாலதான் உங்களால வந்து பண்ண முடியுது. இப்போ இந்த உயிரே இல்லாம போச்சுன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்க உயிரை உங்களால பார்க்க முடியுமா? இல்ல அது மேல கருணை காட்டுறதோ இல்ல அதுக்கு அன்பு காட்டுறதோ ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது. முதல்ல வந்து அதனால என்னன்னா நம்மளோட உயிரை வந்து நம்ம கொலை பண்ணாம நம்ம வந்து பாத்துக்கணும். முதல் நிலை உயிர் கொலை தவிர்த்தல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப உயிரை வந்து எப்படி நம்ம கொலை, அதை எப்படி உயிரை வந்து நம்ம கொலை பண்றோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா வந்து இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்ப வந்து அதிக நேரம் வந்து தூங்க கூடாது, அதிகமா வந்து காமத்துல ஈடுபடக்கூடாது, கண்ட கண்ட உணவுகளை வந்து உட்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க செய்யும் போது என்ன ஆகும்னா உங்களோட உயிர் சக்தி, உயிர் ஆற்றல்ங்கிறது நிறைய விரயமாகும். இப்ப நீங்க வந்து கண்ட கண்ட இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறது, இல்ல ஹெவியான உணவுகள், இல்லைன்னா வந்து ரொம்பவுமே வந்து செரிமானத்துக்கு கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி மாமிச உணவுகள், இதெல்லாம் நீங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வந்து என்ன ஆகும்னா உடம்புக்கு வந்து ஒரு நிலையில வந்து இந்த மாமிசங்கள் வந்து சக்தி தருது, புரோட்டீன் தருதுனாலுமே அது என்ன பண்ணும்னா அது வந்து புரோட்டீன் வந்து ஒரு பக்கம் தருதுன்னா அதுக்கு வந்து ஒரு முப்பது மடங்கான நம்மளோட உயிர் ஆற்றல் அப்படிங்கறத வந்து அது இழுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து செரிமானம் பண்றதுக்கு வந்து ஏன்னா அத்தனைக்குமே பிராண சக்தி உயிராற்றல் தான் முக்கியமானதா இருக்குது நமக்கு. சோ அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பிராண சக்திங்கிறது இல்ல இந்த உயிராற்றல் அப்படிங்கறது வந்து நிறைய விரயம் பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து நீங்க வந்து நிறைய நேரம் வந்து தூங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வந்து உங்க மூச்சு காத்து வந்து அதிகமா உங்க பிராண சக்தி வந்து எதுக்கு அதிகமா விரயம் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட தூக்கம், உங்களோட உணவு, அப்புறம் நீங்க செய்யற போகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் விரயமாகும். இதனாலதான் வந்து வள்ளலார் வந்து உணவு அரை, மைத்துனம் வந்து கால், அதே மாதிரி வந்து பயம் பூஜ்ஜியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு.
ஏன் அப்படின்னா வந்து இந்த உயிர் ஆற்றல் அப்படிங்கறது வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு விரயம் பண்றோமோ நம்ம வந்து நம்மளோட உயிரை வந்து நிறைய கொல்றோம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப வந்து நம்ம வந்து அதிகமான அளவான சத்தமான பாடல்கள் கேட்கறது, இல்ல அதிகமா கத்துறது, இந்த குறிப்பா இந்த கோவப்படுறது, அதிகமா காம வயப்படுறது, அப்புறமா வந்து கண்ட கண்ட உணவுகளை வந்து நம்ம வந்து ஆரோக்கியமற்ற உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கிறது, ரொம்ப நேரம் தூங்குறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களோட உயிரை வந்து முழுமையாக கொன்றும். அதனாலதான் வந்து உயிர் கொலை தவிர்த்தல் வேணும் அப்படிங்கிறது முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். இப்போ உங்களோட உயிர் மேல நீங்க கரிசனம் காட்ட ஆரம்பிச்சீங்க, உங்க உயிரை கொலை பண்ணாம பாதிக்கப்படாம பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு எதிரில் இருக்கிற உயிர் மேல தானா வந்து நமக்கு உயிர் இறக்கம் அப்படிங்கறது வர ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அப்புறமா வந்து வள்ளலார் வந்து ஏன் வந்து பயம் பூஜ்ஜியம் அப்படிங்கறது வந்து சொன்னாரு அப்படிங்கறது இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இப்ப இந்த பயம், இந்த கோபம், இந்த சிரிப்பு, ஆனந்தம், வெகுளி, காமம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வகையான உணர்ச்சிகள் தான் நம்ம உடம்புல. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்ச்சியுமே பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து ஒவ்வொரு விதமான ஹார்மோன்ஸ், ஒவ்வொரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து உண்டு பண்ண ஆரம்பிக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அட்ரினலைன் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து கார்டிசால், இல்லைன்னா வந்து ஆக்சிடோசின், இந்த மாதிரி வெவ்வேறு வகையான ஹார்மோன்ஸ் அப்படிங்கறத கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்ங்கிறத நம்ம உடம்பு உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா வந்து நம்மளோட உடம்பு, இந்த உடல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வகையான கெமிக்கல் ஃபேக்டரி. இதுல வந்து ஒரு லட்சக்கணக்கான எத்தனையோ கணக்கான கணக்குல அடங்காத ஹார்மோன்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிட்டே தான் இருக்கும் இந்த உடம்பு. என்னென்ன வகையான ஹார்மோன்ஸ் வந்து இருக்கு, ஒண்ணுமே முழுசா இருக்குங்கிறத வந்து இன்னும் இப்ப இருக்கிற வந்து ஒரு அறிவியலாளர் கூட ஒன்னும் கண்டுபிடிக்க முடியல, இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க. இப்ப பீனியல் கிளாண்ட்ல என்ன சுரக்குது, இப்ப வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மெலட்டோனின், செரட்டோனின் ஏதோ நிறுத்திக்கிறாங்க, டிஎம்டின்னு. இதை தாண்டி இன்னும் பல வகையான ஹார்மோன்ஸ்கள் வந்து நம்மளோட பீனியல் கிளாண்ட்ல, பிட்யூட்டரி கிளாண்ட்ல, அட்ரினல் கிளாண்ட்ல எல்லா பக்கமும் சுரக்குது அப்படிங்கிறது உண்மை இந்த இடத்துல. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இதுல இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து எப்ப வந்து சுரக்க ஆரம்பிக்கும்னா, நீங்க வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸா இருக்கீங்க, ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கணும் அப்படிங்கும் போது இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் அப்படிங்கிறது சுரக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த காதலர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஒரு கணவன் மனைவி உறவு கொள்ளும் போது, இல்ல வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், இல்ல லவ்வர்ஸ்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஏன் அவங்களுக்கு வந்து திருப்பி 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 அவங்களோட நீடு இருக்கு, இன்னொரு பர்சனோட அந்த இடத்துல நீடு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஆக்சிடோசின்ங்கிற இந்த ஹார்மோனோட வேலை தான். இப்ப ஒரு வாட்டி அவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்துல வரும்போதும் சரி, இல்ல அவங்கள நினைக்கும் போதும் சரி, இந்த ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகும். அப்ப திரும்ப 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 இந்த ஹார்மோனுக்காக நம்ம மூளை வந்து ஏங்க ஆரம்பிக்கும், இந்த சொர்க்க வைக்கணும் சொர்க்க வைக்கணும்ட்டு. சோ அதனாலதான் திருப்பி திருப்பி அவங்க வந்து அந்த உணர்வுக்குள்ள போறதுக்காக போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெடிடேஷன் இந்த மாதிரி எல்லாம் டீப்பா நம்ம கொடுக்குற பயிற்சிகள் எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க உடம்புல வந்து சர்டைன் ஹார்மோன்ஸ் வந்து உங்க மூளை வந்து சுரக்க வைக்க ஆரம்பிக்கும். அதுதான் உங்களை இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ் ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போறதுமே, இல்லைன்னா வந்து ஒரு சில ஹாலுசினேஷன்ஸ் கிரியேட் பண்றது எல்லாமே இந்த ஹார்மோன்ஸ் பண்ற வேலை தான். அப்போ இந்த பயப்படும் போது பாத்தீங்க, இல்லைன்னா வந்து கோவப்படும் போது பாத்தீங்கன்னா ஒரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம மூளையில இருந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும், உடம்பு வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். இப்போ ஒரு சில ஹார்மோன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லது செய்யும், ஒரு சில ஹார்மோன்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு கெட்டது செய்யும். சோ இப்ப இந்த மாதிரி கோவம், பயம், இந்த மாதிரி பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்னன்னா அது ஒரு விதமான கெமிக்கல்ஸ, ஒரு திரவங்களை வந்து நம்ம மூளையில சுரக்க வைக்க ஆரம்பிக்கும். அப்ப இதெல்லாம் என்ன ஆகும்னா இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோவப்பட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா நம்மளோட உடம்புல வந்து ஏதோ சக்தி விரயமான மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனாலதான் வந்து இப்ப இந்த ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் போய் நம்ம ரத்தத்தோட சேர்ந்து கலக்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து இது வந்து நமக்கு வந்து இந்த ஒரு ஆன்மீகம் இல்ல ஒரு பயிற்சிகள் செய்யும்போது இது ஒரு பெரிய தடையா வந்து நிக்குங்கிறதுக்காக தான் வள்ளலார் வந்து பயம் பூஜ்ஜியம், கோவப்படாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. ஏன் ஆன்மீகத்துல வந்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, நீங்க அந்த கோவம், பயம் அந்த மாதிரி கெட்ட குணங்களை வந்து தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரே காரணம் இதுதான். இது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. பட் ஏன் ஒரு சயின்டிபிக்கலா என்ன ஆகுதுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் அப்படிங்கிறது இதுதான். அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா, ஏன் வந்து இந்த வந்து உயிர்களை கொன்று இந்த மாமிசத்தை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இவங்க எல்லாரும் என்னன்னா அன்பு, கருணை அப்படி இப்படின்னு போறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து என்னன்னா ஒரு ஆடையோ இல்ல ஒரு மாடையோ ஏதோ ஒண்ணு வந்து நீங்க வந்து ஒரு வெட்டி உணவா வந்து நீங்க சமைக்க போறீங்கன்னா, அப்ப அதை வெட்டும் போது அதுக்கு என்ன ஆகும்னா, இப்ப நமக்கு இருக்கிற அதே வழிதானே அதுக்கும் இருக்கும், சரிங்களா? இப்ப வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப அறிவுபூர்வமா கேட்பாங்க, அப்ப ஏன் வந்து பிளான்ஸுக்கு வந்து உயிர் இல்லையா என்ன ஏதுன்னு. இப்ப ஒரு செடியை கிள்ளும் போது அதோட சத்தம் அப்படிங்கிற அதுக்குமே வலி இருக்கும், அதுக்குமே ஒரு சென்சிட்டிவிட்டி இருக்குதான். ஆனா அதோட அலறல் சத்தம் அப்படிங்கிறது உங்க காதுல கேக்குதா அப்படின்னு பாருங்க, உங்களுக்கு கேட்காது. ஆனா ஒரு ஆடையோ மாடையோ வெட்டும் போது அது போடுற கூச்சல், அதுக்கு அது காட்டுற அந்த வலி வேதனை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? அதனால அப்ப என்ன ஆகும்னா, இப்ப அதை வெட்டும் போது அதோட அந்த ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது வந்து அது வந்து அதோட உடம்புல பதிய ஆரம்பிக்கும். இப்ப அந்த அதுக்கான ஒரு பயம், அதுக்கான ஒரு வலி என்ன ஆகும்னா, அது ஒரு விதமான அதோட உடம்புல ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணி பூரா அதோட ரத்தத்துக்குள்ள வந்து அது வந்து பாய்ச்ச ஆரம்பிச்சிடும். அப்ப அதை சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, அது வந்து என்னென்ன ஒரு குணங்களோட குணாதிசயங்களோட இருந்துச்சோ அது நம்ம உடம்புக்குள்ள போய் நம்ம ரத்தத்துக்குள்ள கடைசியா போய் கலந்து நம்மளே அந்த குணத்துக்குள்ள மாத்த ஆரம்பிக்கும். இதனாலதான் வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு செடி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதோட ஒரு டிஎன்ஏ பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பிள் ஸ்ட்ரக்சரா இருக்கும். இது வந்து கண்டிப்பா சயின்ஸ் ஒரு பயாலஜி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு இது புரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஆடோ இல்ல மாடோ இந்த மாதிரி பெரிய அளவிலான உயிரினங்கள், அதுவும் மாமிசம் உண்ற உயிரினங்களோட எடுத்து பாத்தீங்கன்னா அதோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வந்து பயங்கர காம்ப்ளெக்ஸா இருக்கும். அப்ப வந்து இது வந்து நம்ம உடம்புக்குள்ள எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு அளவிலான ஒரு பாதிப்பு கர்ம வினைங்கிறது உண்டு பண்ணும். இது வந்து மிகப்பெரிய அளவுல உண்டு பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா இதெல்லாம் தவிர்த்துக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கான ஒரே காரணம். அதுக்குன்னு உடனே வந்துட்டு ஏன் வந்து பிளான்ஸுக்கு வந்து உயிர் இல்லையா அதை சாப்பிட்டதாங்கன்னா, அதுங்களுக்கும் உயிர் இருக்கு, அதுங்களுக்குமே ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. இப்ப கூட தான் வந்து சயின்ஸ்ல வந்து சொல்றாங்க, இப்ப நீங்க ஒரு மரத்தை வெட்டினீங்க அப்படின்னா வந்து அது வந்து என்ன பண்ணும்னா அது அதோட வேர்கள் வழியா அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணும் பக்கத்துல இருக்கிற எல்லா மரங்களுக்கும், இது வெட்டுறாங்க, இது ஏதோ ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதுவுமே வந்து ஒரு விதமான நஞ்சதான் உற்பத்தி பண்ணுது அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இதை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால உயிர் கொலை அப்படிங்கறத வந்து எப்படி தவிர்க்கணும் அப்படின்னா, முதல்ல அந்த உயிர் கொலை தவிர்த்தல் வேண்டும்ங்கிறது நம்ம கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கணும், சரிங்களா? இப்ப வந்து அதிக அளவுல மூச்சை விரயம் பண்றது, அதிக அளவுல கத்தி பாட்டு பாடுறது, இல்ல வந்து ரொம்ப அதிகமா ஓடுறது ஆடுறது, இல்லைன்னா வந்து அதிகமா காம வயப்பட்டு அதிகமா செக்ஸுவல்ல ஈடுபடுறது, இல்லைன்னா வந்து அதிகமா கோவப்படுறது, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது, இல்ல ரொம்ப துக்கப்பட்டு குறிப்பா வேதனைப்படும் போது உங்க மனசு எவ்வளவு இறுக்கமாகுது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்க உயிரை வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு வினாடியும் நீங்க கொன்னுட்டு இருக்கீங்க அப்படிங்கறது அர்த்தம். இதை வந்து நீங்க முதல்ல நிறுத்தி உங்க உயிரை நீங்க முதல்ல பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எதிரில இருக்க உயிர்ல வந்து நீங்க வந்து கஷ்டப்பட்டு போய் அதுக்கு ஜீவகாருண்யம் பண்ணும் அது இதுன்னு நம்ம பண்ண வேண்டாம். தானாக ஜீவகாருண்யம் வந்து மலர ஆரம்பிக்கும். இப்ப எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, ஜீவகாருண்யம் அப்படின்னா இப்ப நிறைய பேர் வெளியே வந்து அவங்க ஒரு புரிதல் இல்லாம வெறும் அன்னதானம் போடுறதா ஜீவகாருண்யம், இப்ப வந்து உயிர்கள் மீது இரக்கம் அப்படிங்கிறதோட நிறுத்திடுறாங்க. அது வந்து எல்லாமே புறநிலை ஜீவகாருண்யம். முதல்ல அகநிலை ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது உங்களோட உயிரை நீங்க கொல்லாம இருக்கிறது, உங்களோட ஜீவனுக்கு நீங்க வந்து உதவி செய்யறது. இதை முதல்ல நீங்க சரியா செய்ய ஆரம்பிச்சீங்கனாலே, இது சரியாச்சுனாலே எதிரில இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு அது மேல அன்பு கருணை எல்லாமே ஊட்டெடுத்து வர ஆரம்பிக்கும். நீங்க வந்து கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நன்றி. இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் புதுசாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்து வந்து இதே மாதிரி ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். உங்களுக்கு வந்து எதை பத்தி பேசணும் அப்படின்னு வந்து இருக்கு அப்படின்னா வந்து நீங்க வந்து தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது வந்து எல்லாத்துக்குமே உதவிகரமா இருக்கும் அப்படின்னா இதை பத்தி நம்ம வந்து அடுத்த ஒரு பதிவுல நம்ம பேசுவோம். நன்றி.